இன்றைக்கு கொஞ்சம் நேரம் குறைவு, நேரம் கிடைக்கல. அதனால தான் காருக்குள்ளே இருக்கிறேன். சும்மா ஒரு கொஞ்ச நேரம் உங்களோட தமிழோட விளையாடுவோம்னு சொல்லி ஒரு ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிடம் உங்களோட ஆஹ், வாங்கோ. சின்ன சின்ன கேள்விகள், அதுக்கான பதில்கள் ஆஹ், தெரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம். ஒரு ஆர்வம் தானே, சில விஷயங்களை வந்து எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளைக்குள்ள வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால தான் ஆஹ், ஒரு கொஞ்சம் பேர் வந்தால் தான். சக்தி ஜே ஜே வணக்கம் வணக்கம், வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? ஆ ஓகே ஓகே. துளசி மணி ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம், வாங்கோ. யா ஃபைன் ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? ஆ, இன்றைக்கு நேரம் கிடைக்கல. என்ன சொன்னால் வேலை முடிஞ்சு வந்து தோட்டத்துக்கு போயிட்டு தோட்டத்தில் வந்து வெயில் வர முன்னே கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நல்லது தானே. ஆ, வீட்டை போயிட்டு தான் வீட்டை போயிட்டு சம மனைவி வேலை போயிட்டார்கள். அப்போ வீட்டை ஒரு சாப்பாடு செய்து வச்சுட்டு தோட்டத்தில் வந்து வெள்ளரிக்காயும் வெங்காயத்தாளும் வெள்ளரிக்காயும் வெங்காயத்தாளும் பறிச்சு வந்துட்டு அதை வச்சு சாலமன் மீன் அது நூடுல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு அஹ், ஒரு பஸ்தா ஒன்று செய்து போட்டு அப்புறம் வந்த நான் வந்துட்டு என்ன சொன்னால் வீட்டை பிள்ளைகள் இருக்கிறார்கள், அப்போ அவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ அதால் வந்து பெரியவர்கள் தான் நான் இருந்தாலும் அவர்கள் பாட்டு கேட்பார்கள், ஏதாவது செய்வார்கள். அப்போ அதனால் வந்து நான் க கீழே வந்து கார் நிற்கிது, காருக்கு வந்திருக்கிறேன். காரில் வந்திருந்து உங்களோட இப்போ பேசி கொண்டிருக்கிறேன். ஓகே யாழின் வணக்கம் வணக்கம், வாங்கோ. ஆ ஸ்கூலில் வேலை செய்கிறார்கள். ஸ்கூலில் வந்து டீச்சர் இல்லை, இங்கே வந்து பிள்ளைகளை பார்க்குறது. இப்போ ஸ்கூலில் தொடங்க முன்னம் முடியும் போது பிள்ளைகளை வந்து சரியாக அவர்கள் அந்த பெற்றோர்கள் வர்ற வரைக்கும் அவர்களை பார்த்து, ஆஹ், மற்றது மத்தியான நேரங்களில் வந்து ஆஹ், அந்த சாப்பாடு நேரம் தானே, அந்த நேரங்களில் வந்து பிள்ளைகளை வந்து ஒழுங்காக எல்லாரையும் சாப்பிட அழைச்சி கொண்டு போகணும். அப்போ அந்த மாதிரி வேலைகள். Okay. <laughs> Yeah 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 hair tractor yeah yeah அதே தான் அதே தான் அதே தான்.
அந்த வேலை செய்கிறார்கள். அப்போ ஓகே, அவர் வேற வேற கொஞ்சம் லே தாமதமாகும். அப்போ நான் எனக்கு வேலை எனக்கு நேரம் இருக்கும், அவர்களுக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் சமைப்பார்கள், எனக்கு நேரம் இருக்கும்போது நேரம் நான் சமைப்பேன். இதில் யார் வேணாலும் சமைச்சு சமைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே. எனக்கு தெரிஞ்ச வேலைன்றதுனால எனக்கு ஒன்றும் அதில் வந்து எனக்கு நேரம் போகிறது தெரியாது. சமையல் வேலை அது பிரச்சனை இல்லை. என்ன சொன்னால் நான் இருபத்தஞ்சி வருஷமாக ரெஸ்டாரண்ட் வேலை செய்ததுனால சமையல் ஒரு மேட்டரே இல்லை, அவ்வளோதான். ஹாய் சார் நவீன், வணக்கம் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்கள்? கார்த்திகேயன் வணக்கம் வணக்கம், வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? Okay okay. Boopathi ஐயா, மகள் மகிழ்ந்தில் மகிழுந்தில் பயணிக்கும் பொழுது எவ்வளவு வேகத்தில் இதுவரை அதிகபட்சமாக சென்றிருக்கிறீர்கள்? மகிழுந்து வந்து மகிழுந்தில் வந்து இப்போ இங்கே பிரான்ஸுக்குள்ளே வந்து போகும்போது மகிழுந்தில் போகும்போது பிரான்ஸுக்குள்ளே வந்து நூற்றி முப்பது வரைக்கும் தான் ஓடலாம். சரியா? நூற்றி முப்பது வரைக்கும் ஓடலாம். ஜெர்மனில் வந்து ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் இல்லை, நீங்கள் எவ்வளோ வேகமாகவும் ஓடலாம். நான் இருநூற்றி இருபது வரைக்கும் ஓடி இருக்கிறேன் ஜெர்மனில். ஜெர்மனில் இரநூ இருநூற்றி இருபது வரைக்கும் ஓடுறது. பேருந்து பஸ் வந்து பேருந்து வந்து பயணிகளை ஏற்றி செல்லும் போது எழுபது கிலோமீட்டர் வேகம்தான் ஓட முடியும். அதுவும் அவர்களை சீட்ல எல்லாம் உட்கார்ந்துருந்தா எண்பதில் போகலாம், இல்லைன்னு சொன்னால் எழுபது கிலோமீட்டர் தான் வேகம், அதிவேகம். அதுக்கு மேலே போனால் வந்து பிரச்சனை ஆயிரும். டெய்ஸி சின்ன கடவுள் வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். சரி, முதல்ல ஒரு கேள்வி, கேள்விக்குள்ளே போவோம். ஐயா நான் நலம் அண்ணா, நீங்கள் நலம்? நலம் நலம், நல்லா இருக்கேன். எப்போயுமே வந்து நாங்கள் எங்களை வந்து எப்போவுமே வந்து உஷாராக வச்சிருக்கணும், சோர்ந்து போயிடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படித்தான், சோர்வண்டு நினைக்க மாட்டேன். எந்த எந்த வேலையாக இருந்தாலும் எந்த நேரம் என்றாலும். யா பூபதி இருநூற்றி கிலோ இருநூற்றி இருபது கிலோமீட்டர் யா ஓகே. அதுக்கு மேலே வந்து காரில் வந்து இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகம் இருக்குது. நான் இருநூற்றி நாற்பது வரைக்கும் போயிட்டு அது வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு உடனே வந்து குறைச்சாச்சு. ஒரு ஆசைக்காக ஓடி பார்த்தது ஜெர்மனில். ஜெர்மனில் வந்து ரோடெல்லாம் வந்து பெருசாக இருக்கும், வீதிகள் எல்லாம் பாதைகள் எல்லாம் வந்து அஞ்சு அஞ்சு அப்படி அவ்வளோத்துக்கு பெருசாக இருக்கும். ஓடும்போது ஓகே. ஆ சைட் அலவி யா சுகம் சுகம், நீங்கள் சுகம் தானே? Okay okay.
வெளி வெளியில் இருக்கிறீங்கள், கேள்வி பதில் கேட்க இடையூறு ஏற்படுமே, என்ன செய்வீர்கள்? உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? இது வந்து என்னோட வீட்டுக்கு கீழே தான் நான் பார்க்கிங்கில் இருக்கிறேன். பிரச்சனை ஒன்றும் இல்லை, யாருமே இல்லை. இது கிராமம்ன்றதுனால வந்து மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும். அதுவும் அந்த பகல் நேரம் இருக்கும்போது பகல் நேரத்தில் வந்து மிகவும் குறைவாக இருக்கும். பகல் நேரத்தில் வந்து வேலையில் இருப்பார்கள், அங்கே சாப்பாடு இருக்கும், வீடுகளில் இருப்பார்கள், சமையல் சாப்பாடுன்னு இருக்கும்போது வெளியில் வந்து ஓகே சரி. இப்போ வந்து ஒரு ஒரு ஆரம்பிப்போம். என்ன ஒரு கேள்வி கேள்விக்குள்ளே போவோம். உலக உலக அதிசயங்கள் எத்தனை? உலக அதிசயங்கள் எத்தனை கூறுங்கள் பார்க்கலாம். உலக அதிசயங்கள் எத்தனை? ஏழு. ஓகே, இப்போ வாங்கோ வாங்கோ. முதல் யா சக்தி ஜே ஜே யா யா மனம் விரும்பி. ஓகே, ரசல் போல் சசிகரன் ஏழு, துளசி கார்த்திகேயன் வாழ்த்துக்கள். செந்தில்குமாரி வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வாங்கோ. உலக அதிசயம் எட்டா? ஒரு அதிசயம் எதை சேர்த்தீர்கள்? உங்களை ஏழு ஏழோட எதை சேர்த்திருக்கீங்கள்? எட்டாவதா? வைரமுத்து சொன்ன அதிசயத்தை சேர்த்துட்டீங்களோ? சக்தி ஜே ஜே வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏழு அதிசயம். நான் இப்ப கேட்கறது வந்து ஏழு அதிசயம் என்னென்ன அதிசயம் என்று கூறுங்கள் பார்க்கலாம். எந்தெந்த நாட்டில் இருக்கு முடிந்தவரை கூறுங்கள். ஏழு அதிசயம் இருக்கு, எந்தெந்த நாட்டில் இருக்குதுன்றதை கூறணும். அந்த அதிசயங்களோட பேரை கூறுங்கள். <laughs> ஓகே ஓகே. இந்த இடம் வெயிலா இருக்குது. நான் காரை வந்து நிழல்ல பார்க் பண்ண போறேன். நீங்கள் விடைய கூறுங்கள். நான் காரை வந்து இது வெயில் இருக்கிறதுனால வந்து கண் கூசுது. ஒரு பக்கம் அந்த பக்கம் நிழல் இருக்குது, பார்ப்போம் அது சாத்தியம் இருக்கானது. யாரும் இல்லைன்னு சொன்னா அருமையா இருக்கும். நிழல் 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 நிழல்.